அரசு பள்ளிகளில் மாணவ மாணவியர்கள் கராத்தே பயிற்சிகளை கற்க அதற்கென்று நேரம் ஒதுக்கீடு செய்ய அரசு முன்வர வேண்டும் கோவை சேரன் மாநகர் பகுதியில் கராத்தே பயிற்சியாளர் ஹன்சி டாக்டர் ரத்தினம் பேட்டி கோவை மாவட்டம் சேரன் மாநகர் பகுதியில் கடந்த எட்டு ஆண்டுகளாக ஷோரின் ரியூ ஷோபோகான் பயிற்சி மையம் இயங்கி வருகின்றது இங்கு பயிற்சி பெற்ற பலர் கராத்தே பயிற்சி ஆசிரியர்களாக தற்போது இந்தியா முழுவதும் பணியாற்றி வருகின்றனர் இந்த நிலையில் இன்று பயிற்சி மையத்தில் கராத்தே பெல்ட் கிரேடிங் பயிற்சி நடைபெற்றது கராத்தே பயிற்சியாளர் ஹன்சி டாக்டர் ரத்தினம் கியோசி பெஞ்சமின் ஷேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் சுமார் அறுபதற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஹன்சி டாக்டர் ரத்தினம் கூறுகையில் கராத்தே பயிற்சி என்பது அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் உடலளவில் மனபலத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சி இப்பயிற்சியினை மாணவ மாணவியர்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது அவர்களுக்கு கற்றல் திறன் மேம்படும் என்றார் இக்காலகட்டத்தில் பெண் பிள்ளைகள் தனியாக சென்று வர போதிய நிலை இல்லை பெண் தனியாக சென்றால் வீட்டில் உள்ள அனைவரும் அச்சத்தில் இருக்கும் நிலை உள்ளது இந்த நிலை மாற பெண் பிள்ளைகள் அதிக அளவில் கராத்தே பயிற்சிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றார் மேலும் அரசு பள்ளியில் கராத்தே பயிற்சிகளை மாணவ மாணவியர்கள் கற்க இதற்கென்று கால நேரத்தை ஒதுக்க வேண்டும் விளையாட்டு நேரம் என்பது போன்று கராத்தே பயிற்சி நேரம் என்று ஒரு நேரத்தை ஒதுக்கி மாணவர்களுக்கு கற்றுத்தர வேண்டும் என்றார் இந்த நிகழ்ச்சியில் சேரன் மாநகர் கிளை தலைமை பயிற்சியாளர் ரென்சி அலெக்ஸ் டேவிட் சென்ஜாய் சின்னத்தம்பி மற்றும் மாணவ மாணவியர்கள் அவர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்னுடைய பெயர் ரத்னம் கராத்தையில நைன்த் டிகிரி ஹெட் குவார்டர்ஸ் வேர்ல்ட் ஹெட் குவார்டர்ஸ் ஒத்தினவா ஜப்பான்ல இருந்தது அந்த ஹெட் இருந்து தான் எனக்கு கிரேட் பண்ணுவாங்க நான் ஒம்பது வயசில் மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஆரம்பித்தேன் நம்ம நாட்டு சண்டைக்கலை சிலம்பம் இப்போ கலறிப்பயிட்டு இந்த மாதிரி கலைகளை கற்று மறுபடிக்கும் கொரியா நாட்டு தேக்கோண்டோ அதை படித்து அதுக்கு பின்னாலே ஜப்பான் நாட்டுக்கு போனேன் ஜப்பான் நாட்டு சோறுன்றோ என்ற ஒரு ஆட்டை அப்போ படித்த இப்போ சோறுன்ற மட்டுமே ஐம்பது வருஷம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் என்னிட படித்த மாணவர்கள் நிறையா இந்தியா ஃபுல்லாக நிறையா இருக்காங்க ஸ்ரீலங்காவில் இருக்காங்க நேபாளில் இருக்காங்க ஸோ இந்த வகையில் அவங்க எல்லாமே ஒரு நல்ல நிலையில் இருக்காங்க அது என்னுடைய இந்த படித்த மாணவர்களான ஒரு உண்மையான ஒரு ட்ரெடிஷனல் மெத்தடில் நான் சொல்லி கொடுக்குறதுனால அவர்கள் எங்கே போனாலும் பொயிலாக வரதில்லை ஒரு நல்ல நிலையில இருக்காங்க நான் சொல்லி கொடுக்குற கராத்தை வந்துட்டு வெறும் ஸ்போர்ட்ஸ் கராத்த மட்டும் இல்லை ஸ்போர்ட்ஸும் ட்ரெடிஷனலும் கலந்து ட்ரெடிஷனல்னு ஆன்மீக கராத்தை அதில் சயின்ஸ் இருக்குது அதில் இந்த நான் சொல்ல இந்த கராத்தையை ஒழுங்காக படிக்கிற சமயத்தில் நமக்கு வியாதிகள் வராது ஏன்னா அந்த மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாம் அதில் இருக்குது யோகா சம்மந்தப்பட்ட அத்தனை காரியாதிகளும் இந்த ட்ரெடிஷ்னல் கராத்தில இருக்குது இந்த சோர கராத்தே என்று சொல்வதுனால் உக்கிராவில் மொதல் மொதல் கராத்தேங்கிற பேர் வந்தது அதுக்கு மேலே கராத்தேங்கிற பேர் இல்லாமல் சூன்ஃபாங்கிற ஒரு பேர் வந்துருந்தது அது சைனாவிலேருந்து வந்தது அப்போ அந்த சமயத்தில் இந்த மாணவர்களுக்கு அங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு பெருட்டெல்லாம் இல்லை அப்ப உள்ள அங்கே மூதாதையார்கள் வந்துட்டு அங்கே உக்கிரவனுடைய கவர்மெண்ட் வந்துட்டு இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் பண்ணுறதை பேன் பண்ணியிருந்தாங்க அதனால் இரவு நேரங்களில் தான் பண்ணுவாங்க அடுத்த ஆளுக்கு தெரியாமல் அந்த மாதிரி பண்ணுற சமயத்தில் அவங்க துணி கூட வீட்டில் இருந்துட்டு பப்ளிக்கே அவங்க பேரண்ட்ஸ் எடுத்துகிட்டு விட மாட்டாங்க ட்ரெஸ் எல்லாம் மறைச்சி வச்சுருந்து தான் எடுத்துகிட்டு போவாங்க அப்படி போய் எடுத்துகிட்டு போகிறப்போ அவங்க பண்ணுற அந்த மூமெண்ட்டு காற்று சுழற்சி ஏற்படும் அது நம்ம நாட்டில் கா இங்கிருந்து கலரியிலேருந்து போன ஆட்டினால புலி கிடக்கம்னு இங்கே கலரியில் சொல்லுவாங்க புலின்னா மணல் அந்த மாதிரி அவங்களுடைய காற்று சுழற்சியில் அவங்க போட்டிருக்க சாதாரண இந்த மாதிரி கராத்து ட்ரெஸ் இல்லை அக்கம்மா மாதிரி நம்ம இது மாதிரி போட்டு வைப்பாங்க அந்த ட்ரெஸ்ஸில் பைஜாமா மாதிரி அது காற்றுல இங்கே சுத்தும் அந்த சுற்றுறதை வந்துட்டு அடக்குறதுக்காக ஒரு ஒரு ரிப்பன் மாதிரி ஒரு இதை கட்டிக்குவாங்க இடுப்புல அதுதான் முத முதல்ல இந்த பெல்ட் மாதிரி வந்தது